வணக்கம் ஜெயன். இன்றைக்கி நம்ம சேனலில் சைனாவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்திய சைனா உறவு மீண்டும் சீரடையுது அப்படின்ற போது இதோட டேர்னிங் பாயிண்ட் எங்கே அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்போது அமெரிக்கா இந்தியா மேலே கொடுத்த அழுத்தம், இதற்கு முன்னாடி அமெரிக்கா சைனா மேலே கொடுத்த அழுத்தம், இதுதான் இந்த இரண்டு எதிரிகள் இப்போ திரும்ப நட்பாக பேசுகிறதுக்கான காரணமா அப்படின்னு சொல்லி பல அனாலிசிஸ் போயிட்டுருக்கு. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய செய்திகள் படி பார்த்தீங்கன்னா, மார்ச் 2025 சீனா மேலே, குறிப்பாக ஷி ஜின்பிங் மேலே trump கொடுத்த மிகப்பெரிய அழுத்தம், 145% டேரிஃப், சீனாவுடைய மக்களுக்கு வீசா கிடையாது, சீனா மாணவர்களை வெளியேற்றணும், சீனாவை அவமானப்படுத்தினது போன்ற பல முக்கியமான அதிரடி நடவடிக்கைகளை trump அந்த காலம் எடுத்துகிட்டு இருந்த காலகட்டம். அந்த சமயத்தில் ஷி ஜின்பிங் அவர்கள் நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஏன் ஜனாதிபதிக்கு அப்படின்னா, அவர் அந்த நாட்டுடைய ஜனாதிபதி, திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் நம்மளுடைய தலைமகள் ஜனாதிபதி. ஸோ அவங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. அந்த லெட்டர் ஜனாதிபதி ஆஃபீஸ்லேருந்து பிரதமர் அலுவலகத்துக்கு போகுது. அதில் ஒரு காஷியஸான அவுட்ரீச், இந்த சமீபமாக நடக்கக்கூடிய உலக, நான் சொல்கிறது இது மார்ச் மாதம் 2025 இந்த வருடம். ஸோ இப்போ சமீபமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும், இந்தியாவும் சைனாவும் பேச வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த உறவை சீர்படுத்தலாமா வேணாமா அப்படின்றதுக்கு ஒரு வாட்டர் டெஸ்ட் பண்ணுறதுன்னு வாங்க. ஸோ இந்தியா எந்த மனநிலையில் இருக்குது அப்படின்றதுக்காக அந்த கடிதம் வந்து பிரதமர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு வருது. ஷி ஜின்பிங் கையொப்பமிட்ட ஒரு கடிதம். அதன் பிறகு அது இந்தியாவுடைய பிரதமர் அலுவலகத்துக்கு போகுது. போன பிறகு ஓகே, இந்தியாவும் இந்த அவசியத்தை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அடுத்தது இந்தியாவை நோக்கி இது எப்போ வேணால் வரலாம் அப்படின்றது தெரியும். அதற்கான சமிக்கைகள்லாம் அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார் அதிபர் trump அவர்கள். ஸோ அந்த இடத்துல இந்தியா மீண்டும் இதுக்கு ரெசிப்ரோகேஷன் பண்ணுறாங்க, ஓகே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மார்ச் மாதத்துக்கு பிறகு இந்தியா எப்போ ரெசிப்ரோகேட் பண்ணுதுன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சு ஜூன் மாதம் நம்ம ரெசிப்ரோகேட் பண்ணுறோம். அதன் பிறகு ஆகஸ்ட் 19ஆம் தேதி அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோடைய பொலிட் பீரோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர் வாங்கி வந்து இந்தியாவுக்கு வராரு. வந்த பிறகு திரு ஜெய்சங்கர் அவர்களையும் பிரதமர் Modi அவர்களையும் சந்திக்கிறார். பிறகு ஆகஸ்ட் 27ஆம் தேதி பார்டர் டிஸ்பியூட் அப்படின்றத ரெசல்யூஷன், அதாவது மூணு வகையாக நம்ம பார்க்கலாம். பார்டர் மேனேஜ் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு டீம் இருக்குது. மன்மோகன் சிங் அவர் காலகட்டத்தில் போடப்பட்டது. அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரெண்டு சைட்லேருந்துமே கோர் கமாண்டர்ஸ், பிரிகேடியர்ஸ்ன்னு சொல்லி இராணுவ அதிகாரிகள் வருவாங்க. அதன் பிறகு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்த பிறகு இராணுவம் மட்டுமே பேச வேண்டாம், இதில் கொஞ்சம் சொல்யூஷன்ஸையும் கொண்டு வரணும் அப்படின்ற போது டிப்ளமேட்ஸும் இருக்கணும்னு சொல்லி ரெண்டு நாட்டு டிப்ளமேட்ஸுமே பேசினாங்க. இது பார்டரை மேனேஜ் பண்ணுறதுக்கு, அன்றாட பிரச்சனைகளை ரிசால்வ் பண்ணுறதுக்கு. பட் பார்டர் இஷ்யூவை சால்வ் பண்ணுறதுக்கோ இல்லை இந்த எல்லை யார் எல்லை வரைமுறைன்னு சொல்லக்கூடிய டீலிமிட்டேஷனை பண்ணுறதை பற்றி சைனா இது வரைக்கும் அலட்டிக்கவே இல்லை. இந்த முறை தான் முதல் முறையாக டீலிமிட்டேஷன் பற்றி பேசினாங்க. நானே சொல்லியிருக்கேன், என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் சிக்கிமுடைய பார்டர், சிக்கிம் மற்றும் சைனாக்கு இருக்கக்கூடிய பார்டர் எல்லை பகுதிகளில் ஒரு ரெசல்யூஷன் வரும். நாங்கள் ஏற்கனவே பெரிய லெவலுக்கான பிரச்சனைகள் இல்லை. ஸோ டீஎஸ்கலேஷன் பண்ணியாச்சு, டிஸ்என்கேஜ்மெண்ட் இன்னும் முழுவதும் நடக்கலை, படை குவிப்பை திரும்ப பெறக்கூடியது. அதன் பிறகு ஃபைனலாக பார்டரை செட்டில் பண்ண வேண்டியது. இந்தியா பார்டரை செட்டில் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. சைனா இன்னும் அதுக்கு பிடி குடிக்கல, பட் அதுக்கான சமிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31 பிரதமர் Modi அவர்கள் சைனா போய் 7 வருடம் கழித்து போகிறாரு SCO சம்மிட்டுக்கு. இதுக்கு நடுவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் SCO summit, அதாவது SCOடைய செக்யூரிட்டி சம்மிட், பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் SCO நாடுகள் அவங்க போய் சந்தித்தாங்க. அடுத்தடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா சைனா உறவில் சில பாசிட்டிவான டெவலப்மெண்ட்ஸ் வந்துச்சு. உதாரணத்துக்கு நேரடி ஃப்ளைட்ஸை தொடக்கினாங்க, சீனர்களுக்கான வீசாவை இந்தியா அதிகப்படுத்தினாங்க, மீண்டும் நார்மலைஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சீனாவும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு நிலையை அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலையும் எடுத்திருந்தாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியாவுக்கு துணை நிற்போம்னு சொல்லி ஒரு இதெல்லாம் பண்ணதை நம்ம பார்த்தோம். ப்ளஸ் அவங்களுடைய குளோபல் டைம்ஸ் போன்ற அரசு ஊடகங்கள் இந்தியாவுக்கு ஆதரவான குரல்களை எழுப்புனதை நம்ம பார்த்தோம். அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கணும், தைரியமாக நில்லுங்கன்னதும். அதன் பிறகு அவங்களுடைய தூதரக அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய தலைமை தூதர் இந்தியா வந்து ஒரு புள்ளியை கண்டு இந்தியா கம்முன்னு இருக்கக்கூடாது, எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி சில கால்குலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரேர் எர்த் மினரல்ஸ் மற்றும் மேக்னட்ஸ் இந்தியாவுக்கு தடை செய்து வச்சுருந்தாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க சைனா, அதை மீண்டும் ஓப்பன் பண்ணாங்க. அதே மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய சிறப்பு உரங்கள், பருவமழை இப்போ தெரியும் முக்கியமான ஒன்று, அடுத்த 2-3 மாத காலத்தில் அறுவடைக்கு வரும். ஸோ அந்த இடத்துலையும் சைனா மீண்டும் அந்த தளர்வை வந்து அறிவித்தாங்க. இப்போது என்ன கால்குலஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 145% பீக் டேரிஃப் இருக்கிறதுலே அதிகமான டேரிஃப் போடப்பட்டது சைனாக்கு தான். அதை பேச்சு நெகோஷியேட் பண்ணி 30% கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு சைனா. பட் 30%மே மிகப்பெரிய தாக்கத்தை சைனாவுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. சைனா கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய லீவரேஜ் என்ன அப்படின்னா, trump பாஷையில் கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா rare earth magnets, rare earth minerals. இதில் 90% சைனாவை நம்பி தான் உலகம் இருக்கிறதுனால அந்த இடத்துல trump அவங்களால இறுக்கி பிடிக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராஜெக்டில் இந்தியாவை பைபாஸ் பண்ணி தான் எல்லா இடத்துக்கும் போக வேண்டியதாக இருக்குது சைனாக்கு. இந்தியாவை த்ரூ பண்ணி போக முடியல. ஒரே ஒரு ஹைவே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகுதியான அக்ஷாய் சென் வழியாக சைனா எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை தவிர இந்தியாவோட பார்ட்டிசிபேஷன் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல இல்லை. அது சிறு சிறு நாடுகளை உள்ளே கொண்டு வந்தாலும் இந்தியா வராத வரைக்கும் அது ஒரு குளோபல் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக அவங்களால ப்ரொஜெக்ட் பண்ண முடியல.
ஸோ பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவில் இந்த இதில் இந்தியாவும் சேரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் ஹான்ஜிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராகன் எலிஃபென்ட் டேங்கோன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தார். யானையும் டிராகனும் ஒன்று சேர்ந்து டான்ஸ் பண்ணணும் அப்படின்றது தான். லிட்ரல் மீனிங் எடுத்துக்க வேண்டாம், ரெண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது. இப்போ இந்தியாவுடைய ரீகாலிபிரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ரிலையபிலிட்டி, நம்பகத்தன்மை அப்படின்றது இனி சுத்தமாக இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது ட்ரம்ப்பை மட்டும் பேஸ் பண்ணது கிடையாது. பைடன் அரசாங்கம் இருக்கும்போதும் சரி, 71லேயும் சரி, 65லேயும் சரி, பல காலகட்டங்களில் அமெரிக்கா ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு பார்ட்னராக இருந்திருக்கு அப்படின்றது தான் வரலாற்று உண்மை. அது இன்னமும் சாலிடாக இருக்குது. இந்த உறவு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகாது. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்தியா அமெரிக்கா உறவு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகாது. பட் மிக முக்கியமான டிசிஷன்ஸில் செக்யூரிட்டியை அமெரிக்காவை நம்பலாமா? வேண்டாம். ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக அமெரிக்காவை நம்பலாமா? வேண்டாம். ஒரு டிரான்சாக்ஷனலாக ரொம்ப காஷியஸாக கால் எடுத்து வைக்க வேண்டிய கட்டாயம் இப்போ இந்தியாவுக்கு இருக்குது. அந்த ரீகாலிபிரேஷன் ஏற்கனவே நடந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் டிபெண்டன்ஸ் நமக்கு சைனா மேலே அதிகமாக இருக்குது. ஏன்னா 99 கிட்டத்தட்ட $100 பில்லியன் நம்ம சைனாவை அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். குறிப்பாக ஃபார்மாவோடைய ஏபிஐஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் ஃபார்மாக்யூட்டிக்கல் இன்க்ரீடியன்ஸ், அதோடைய மூலப்பொருள் மற்றும் மெஷினரிஸ் மற்றும் எலக்ட்ரானிக்ஸில் மிகப்பெரிய டைவர்ஷன் இந்தியா பண்ணிட்டாங்க. இனி உலகத்துக்கே அதிகமாக எலக்ட்ரானிக்ஸ் சப்ளை பண்ணக்கூடிய நாடாக இந்தியா உருவாகிட்டு வருது. அதே மாதிரி இந்த $100 பில்லியன் டிபெண்டன்சியை நம்ம கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் சைனாக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அடுத்தது பார்டர் மேனேஜ்மெண்ட்டு. பார்டர் மேனேஜ்மெண்ட்டை எக்கனாமிக்காக, அதாவது எக்கனாமி, வர்த்தகம், ட்ரேடு, ட்ரேட் டெஃபிஷிட் இது ஒரு சைடும், பார்டர் ஒரு சைடும் தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது, பார்க்கவும் கூடாது. இந்தியா பார்க்க மாட்டாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் பண்டில் பண்ணி தான் இந்தியா இது வரைக்கும் எடுத்துகிட்டு போகுது. பட் இந்த முறை கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ரெண்டுத்தையும் ஒரே சீராக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஒப்பந்தத்தில் பார்டரும் இருக்கும், வர்த்தகமும் இருக்கும் அப்படின்ற போது வாடகம் அந்த பார்டர் மேனேஜ்மெண்ட்டில் இஷ்யூவை ரிசால்வ் பண்ணல அப்படின்னா வர்த்தகம் ரிசால்வ் ஆகாது. இது நாள் வரைக்கும் சைனா இந்தியா உறவு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த முறை அதில் சில மாற்றங்கள் கொண்டு வராங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்கா தரப்புலேருந்து அன்இன்டென்டட் கான்சிக்வன்சஸ். trump பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் இந்தியா போன்ற நண்பர்கள் மேலே குறி வச்சுட்டுன்ட்டு அவங்க ஒரு தொலைக்காட்சி ஷோவில் கூட நான் பார்த்துருந்தேன். அதாவது உன் வீட்டு பையன் மார்க் எடுக்காமல் ஃபெயில் ஆகிறான், நீ பக்கத்து வீட்டு பையனை போய் அடிக்கிற அதுக்காகன்ற அது மாதிரி தான் அவங்க இந்தியா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜெர்மி சான் அப்படின்றவர் this is a recovery not a breakthrough அப்படிங்கிறாரு. ஒரு மிக முக்கியமான சைனீஸ் ஸ்காலர்.
இது வந்து பிரேக் த்ரூ கிடையாது, இந்தியா சைனா நண்பர்களாக மாறல, சரிந்த உறவு மீண்டும் கொஞ்சம் சீர்படுது, ஒரு ரிகவரி தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் எக்கனாமிக்கல் பீப்புள் சைனாவை எதிரியாக பார்க்கக்கூடியவங்க, சைனாவுடைய தாக்கம், சைனாவுடைய வளர்ச்சியை ரொம்ப பயந்து பார்க்கக்கூடியவங்க, அது ஒரு கன்சர்னாக பார்க்கக்கூடியவங்க. இது கிளியர் கட்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் செட்பேக். எந்த ஒரு நாடும் பண்ண முடியாததை Putin ஐ இத்தனை பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம இந்தியா சைனா உறவை மேம்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் trump தனி மனிதனாக இந்த முட்டாள்தனமான முடிவெடுத்து இதை செஞ்சுட்டாங்க அப்படின்றது தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க யாருக்குமே புரியல, 50% வரி இந்தியா மேலே, 30% வரி சைனா மேலே. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா சைனா தான் ரஷ்யாவோடைய உறவு அதிகமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு. இப்போது என்னென்ன சீர்திருத்தங்கள், அதாவது எந்த இடத்துல சீராக இருக்குது, ரிக்கவர் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன், டூரிஸ்ட்டு, பிஸ்னஸ் மற்றும் மீடியா பீப்புளுக்கு இப்போ இந்தியா டூரிஸ்ட் விசாவை அதிகப்படுத்தியிருக்காங்க சைனர்களுக்கு. பார்டர் டாக்ஸில் குறிப்பாக லிப்புலெங், ஷிப்லா, நாத்துலா போன்ற இடங்களில் மீண்டும் ட்ரேடை, கிராஸ் பார்டர் ட்ரேடை ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் கர்ப், அவங்க ரேர் எர்த் மினரல்ஸு, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் வந்து இந்தியா மேலே போட்டிருந்த இதை எடுத்துட்டாங்க. டனல் போரிங் மிஷின், ஏன்னா அந்த மிஷினை சைனா மட்டும்தான் தயாரிக்குது. இப்போ பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் இதை வந்து இந்தியாவில் தயாரிக்கணும்னு எடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மிஷின்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ மீண்டும் அது வந்து வருது. இன்னொரு இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பாலிக்காக பில்கிரிமேஜ், கைலாஷ் மானசரோவர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திபெத் வழியாக போகக்கூடியது, அதை மீண்டும் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துல இந்த ரிசெட் அப்படின்றது சைனா தரப்புலேருந்து வந்திருக்குன்றது தான் இங்கே கீ மெசேஜ். She Jinping அவர்கள் மார்ச் மாதம் நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு எழுதின கடிதத்தில் இந்த ஒரு இசைவை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஜஸ்ட் வாட்டர்ஸையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்தியாவும் ஜூன் மாதம் தான் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. நடுவில் ஆஃப் சிந்தூர் நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீனாவுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். பட் ஜூன் மாதம் ஓகே, ஒரு எதிரியை வீழ்த்தின பிறகு இப்போ உலகத்திலேயே யாருமே பேசாத இல்லை யாருமே யோசிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, சைனாவுடைய ஃப்ரண்ட்லைன் வெப்பன்ஸ், மாடர்ன் நவீன வெப்பன்ஸ், அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ், அவங்களுடைய மிசைல்ஸ், இதோடைய யூசர் டேட்டா அப்படின்றது இந்தியா கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த ஆப் சிந்தூரில் நமக்கு பாகிஸ்தானை பனிஷ் பண்ணதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உலகமே அச்சப்படக்கூடிய ஒரு இராணுவ நவீனமயமாக்கலை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நாடு, அந்த நாட்டோடைய அந்த ஃப்ரண்ட்லைன் வெப்பன்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்ற டேட்டா இந்தியாட்ட மட்டும்தான் இருக்குது, அமெரிக்காட்ட கூட கிடையாது. அமெரிக்கா 100 சேட்டலைட்ஸை வச்சு சைனாவுடைய வெப்பன் டெஸ்டிங்கெல்லாம் மானிட்டர் பண்ணால் கூட யுத்த களத்தில் அவங்களோட ஆயுதங்கள் என்ன நிலமையில் இருக்குது அப்படின்றது இந்தியாவுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த டேட்டாவை அமெரிக்கா கேட்டுட்டு இருந்தாங்க. இனி அமெரிக்காவுக்கு இந்தியா தராது. இந்த 5I அலையன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த நாடுகளும் கேட்டுட்ருக்காங்க. இது எதையுமே இந்தியா தரப்போகிறது கிடையாது. இந்தியாவுக்கு உண்டான மிகப்பெரிய லீவரேஜ். நாளை அமெரிக்கா சைனாவை எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது இந்தியாவுடைய தேவை அங்கே இருக்குன்றத அமெரிக்கா உணர்ற வரைக்கும் இந்த பீட்டர் நவாரோ போன்ற முட்டாள்களை வச்சு இந்தியாவை ஏளனம் பண்ணிக்கிட்டு ரேஷியல் அப்யூஸ் மட்டும் ரொம்ப தவறுங்க. ஒருத்தரை வந்து அவங்க இனத்தை வச்சோ மதத்தை வச்சோ நிறத்தை வச்சோ அவங்கள வந்து பாகுபாடு பார்க்குறத விட ஒரு கொடுமையான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அதையும் இவங்க செஞ்சு காமிச்சாங்க. இப்போது இந்திய சைனா உறவு அப்படின்றது நாமளும் ரொம்ப காஷியஸாக தான் போகிறோம். 62ல் ஏமாந்த மாதிரி மீண்டும் நம்ம ஏமாறக்கூடாது. அந்த மாதிரி நிலைமையிலும் நம்ம இல்லை. என்ன பண்ணாலும் நம்ம துப்பாக்கியில் அந்த ட்ரிகரில் நம்ம விரல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை தான் நம்ம இராணுவமும் பண்ணுவாங்க, அதை தான் நம்ம அரசாங்கமும் பண்ணணும்னு நம்புகிறோம். அடுத்த ஒரு இந்திய சைனாவை பற்றியான ஒரு டீட்டெயில்டு வீடியோவோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.